பாத்துக்குவாங்க. ஆமா,
ஏய், என்னடா இது?
வீட்டுல துணி காலி ஆகி போச்சு.
அதனால
தெருவுல நடந்தா தெருவுல இருக்கிற பொம்பளை தொடப்பு கட்டி எடுத்துன்னு வராங்க, தாறு தாரியா ஒழியும் போதுன்னு.
அதனால
அதனால பல்ல கட்டிட்டேன்.
மருமகனே சொல்லியாச்சு.
ஏய், உன்னை உன்னை விட மாட்டேன் நானு. ஏய், நாம உன்னை விட மாட்டேன்டா.
நான் எருமாடு கிருமாடு பெத்தாங்களா என்னன்னு தெரியல. ஆம்பளை எவ்வளோ மாட்டலாம் மீச வச்சுக்காங்க.
மாமா மனசு என்ன மாட்டாங்க? மாமா மனசுல டேய், எங்க மாமா கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாரு. அவருக்கு அரணா அரணா கூலியும் அரை மணி வந்துடுற பேங்க்கு நான் வர முடியாது,
வர முடியாதா? வேலைக்கு
வர முடியாது. போய் ஜமீன் கிட்ட சொல்லுடா.
எல்லாரையும் சூத்துலேயே தான் அடிக்கிறாங்க. வராங்க வராங்க. காந்த கண்ணழகி இங்கே பூசு. உனக்கு டெல்லியில இடம் பார்க்கறேன்.
ஆமா, அந்த கணக்கு படத்தை கொஞ்சம்
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மளுக்கு கஞ்சி ஊத்தி இருந்தாரு.
ஏமா பொண்ணி சாப்பிட்ற கஞ்சா?
போடா
போடா உள்ளே, போடா உள்ளே,
போடா போடா.
போடா நீ உள்ள.
மறுபுல உன் பேச்சு கேட்டியே, அந்த கணக்குல அடி அடி அடிச்சனே, அந்த கெம்மில என்ன பண்ணுவ தெரியலையே.
கவலையப்படாத, நான் படுத்திருக்கிறேன், உங்க பொண்ணு படுத்திருக்கிறா.
ஏன்? ஆ ஆ
எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்களோ இல்லையோ, உங்க பொண்ணுக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
ஆ ஆமா இருக்கிறாங்க. பிசிசி
அதனால அவ நம்மளை காப்பாத்துவா.
ஆ ஆ சத்தியமா காப்பாத்துவா.
நம்ம வேலைக்கே போனா கூட சரி, அவ நம்மளையே தான் காப்பாத்துவா. அதனால
புறப்படு புறப்படு.
ஆட்களை எதிர்நோக்கி சென்றால் கணக்கு பிள்ளை. சரி, இன்னும் காணவில்லை, பார்க்கலாம். தாய் கணக்கே, கணக்கு, தாய் கணக்கே.
எவ்வளவு நேரம் ஆகியும் கணக்கை காணவில்லையே. என்னவாயிருக்கும் ஏதுவாயிருக்கும் ஒன்றும் புரியவில்லையே. டேய் டேய் பிச்சைக்கா போ, பழைய கஞ்சிலாம் வெளியே போடுவாங்க போ. யாரு?
நிமிந்து பாரு,
டேய் எப்பா டேய் கணக்கு, என்னடா இது போலாம்?
வேலைக்கு ஏன் வரலன்னு கேட்டோம்.
ஆ
கொடுக்கிற கூலி பத்தலையா, கொடுக்கிற நெல்லு பத்தலையா, போடுற சாப்பாடு சரியில்லையா, வர முடியுமா முடியாதான்னு மிரட்டி கேட்டேன்.
ஆ கேட்டியா?
அடி
டேய்
நத்த நத்தமா வருது. அது மட்டும் கிடையாது, இதாட இதாட ஆறாவது
ஆ டேய் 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 என்னடா இதெல்லாம்? டேய்,
இதாட ஆறாவது துணி.
எவ்வளவு ஆணவம் இருந்தால் உன்னை இப்படி அடிச்சிருப்பாங்க.
வீட்டுல போய் நாட்டு வீட்டுல போய் நாட்டு வேசி நாட்டு போட வந்தா கூட இருக்கிற துணிலாம் கீசி சொல்லி காலி பண்ணிட்டு. இன்னொரு விஷயம் நினைக்கல, நான் நானும் என் மொட்டாடி இதே மாதிரி அவ ஒரு துணி காய போறான், நான் ஒரு துணி காய.
என்ன அதெல்லாம் இங்க சொல்லுவாங்க வந்து நாக்கு எடுத்து இப்ப அவங்க அடிச்சது இல்ல, நான் பின்னும் உன்னை.
அவங்களாம் அடிச்சாங்க, நீ அடிச்சு சூத்து கீச்சு.
டேய், எவ்வளவு ஆணவம் இருந்தால் அகந்தை இருந்தால் உண்மையை இப்படிப்பட்ட காரியத்தை செய்திருப்பாங்க. டேய், நீ போன அடிச்சாங்களா?
ஏங்க நான் போய் வரல, என்ன அடிச்சு இது மாதிரி
ஆமா. அழுவாத அழுவாத.
நான் போய் தான் வரல.
டேய், கட்டாயமாக பயந்து என்னுடன் வருவாங்க.
உன்னை பார்த்தா பயந்து வருவாங்கல்ல. வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க போலாம்.
புறப்படு. ஆ வா வா வா.
அப்பா, அம்மா சாப்பாடு போடுறதா சொன்னீங்க, எனக்கு எதுவுமே தரல தெரியுமா?
ஆ ஆமா. ஏன்
வெறும் கஞ்சி தான் ஊத்துனாங்க அம்மா.
அடிப்பாவி முண்டை பெரிய கஞ்சியா குத்தா?
ஆமா, மாமாக்கு மட்டும் எறா முட்டை, அப்புறம் அந்த நரம்பு இருந்துச்சு வறுத்த மீன், அதெல்லாம் மாமா கொடுத்தாங்க.
ஆ அவத உனக்குன்னு சொன்னா மறுபடியும் கட்டவன்.
எதுவுமே தரல.
ஏய் பொண்ணு பாரு, ஏண்டியா என் பொண்ணுகிட்ட கொடுனா மறுபடியும் குத்துக்கிற நீ? ஆ அவ அழுற பாரு.
ஏனுங்க, மரும புள்ளைய பாத்துக்கினாதான் நம்ம பொண்ணை பத்திரமா பாத்துக்குவாங்க.
ஆ ஆமா.
ஆமா.
ஏய், என்னடா இது?
வீட்டுல துணி காலி ஆகி போச்சு.
அதனால
தெருவுல நடந்தா தெருவில் இருக்கிற பொம்பளை தொடப்பு கட்டி எடுத்து வராங்க, தாறு தாரியா ஒழியும் போதுன்னு.
அதனால
அதனால பல்லா கட்டிட்டேன்.
நல்லா கட்டிட்டியா?
பல்லா கட்டின்னு தெரிய நடந்து வரேன்.
ஆ
பணங்க வெட்டுறோம் போது மரம் ஏறுறோம் போது பாலை சிவட்டமான்னு கேக்குறான். கல்லு பண்ணு
கேப்பான்டா, பாலிசி விட மாதிரி கேப்பான். ஏய், உனக்கு தான் உடல்நலம் சரியில்லை, சற்று ஓய்வெடு. அந்த அந்த சரி.
பாலை கல்லு சிவத்துக்கு வந்துக்கிறான்.
டேய், உனக்கு உடல்நலம் சரியில்லைல்ல, போ ஓய்வெடு போ.
இது எங்க காய வைக்கிறது?
டேய், மருத்துவமனைக்கு போ போ.
ஆஸ்பத்திரிக்கு போய் வந்து இவங்க வேலைக்கு வராங்களா இல்லையான்னு கேளு.
ஆ மருத்துவமனைக்கு சென்று வா போ.
இல்லைன்னா தூக்கி போட்டு நக்கு.
டேய், நறுக்கு வார்த்தை தெளிவாக இல்லடா உனக்கு.
அதான்.
டேய் பொண்ணா, பொண்ணி,
ஏங்க முதல்ல பேசு.
உன்னிடத்துல பேசணுமா?
என்னை தாண்டி தான் நீ உள்ள போக முடியும்.
டேய், நீ யார்?
நான் யார் தெரியுமா?
யார்?
இந்த நாட்டுக்கு முக்கியமான நான் தான்.
இந்த நாட்டுக்கு முக்கியமான நீயா?
முக்கியமான ஆள் நான் தான்.
டேய், இந்த முட்டத்தூர்ல முட்டத்தூர் ஜமீன் சந்திரசேகர் நான் தான்டா.
படிக்காத மக்களிடத்தை படித்தவன் நான். ஆனால் என்னுடைய பேர் ராஜா.
உன்னுடைய பேர் ராஜா, ரோஜா.
ராஜா என்னுடைய காதலி ரோஜா.